எமது இப்போதைய ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க, தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், இந்த நாட்டிலே உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி மாளிகைகள் எத்தனை இருக்கின்றன என்பது. அந்த ஜனாதிபதி மாளிகையில் இவர்கள் எல்லாம் எவ்வளவு கொண்டாடி இருக்கிறார்கள், எவ்வளவு ஆர்ப்பாட்டமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க, ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க. ஆனால் இன்றும் இன்றைய ஜனாதிபதி எப்படி வாழ்கிறார் என்பதை ஊடகவியலாளராக நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். அவரது எளிமையான வாழ்க்கை, முடிந்த வரையில் தனது செலவுகளை குறைத்துக் கொண்டு, முடிந்த வரையில் நான் நினைக்கிறேன் 100க்கு 10 வீதமாக குறைத்தால் கூட அவர் ஏற்றுக்கொள்வார். நீங்கள் செலவே செய்ய வேண்டாம் என்று குறிப்பிட்டால் கூட அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஜனாதிபதி தான் இந்த நாட்டில் இருக்கிறார். இப்படி ஒரு ஜனாதிபதி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்களா? மக்கள் விடுதலை முன்னணியின் ஊடாக வந்தவர் தானே இவரும். ஆகவே மக்கள் விடுதலை முன்னணி மக்களுக்காக செயற்பட்ட, மக்களின் விடுதலைக்காக செயற்பட்ட ஒரு இயக்கமாக இந்த 60 ஆண்டு காலத்தில் செயற்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே நான் தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்கு நான் ஒரு உதாரணம். உங்களுக்கு தெரியும், நானும் ஒரு ஊடகவியலாளனாக உங்களுக்கு தெரியும், இந்த ஜேவிபியின் மக்கள் விடுதலை முன்னணியின் அங்கத்தவராக இருந்ததன் காரணமாக 13 வருட காலம் இலங்கை ஒளிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் எனது நியமன கடிதம் 1983ஆம் ஆண்டு தொடக்கம் 1993ஆம் ஆண்டு வரை தடை செய்யப்பட்டது, நிறுத்தப்பட்டது. ஆகவே இந்த மக்கள் விடுதலை முன்னணி சார்பாக அந்த மக்கள் விடுதலை முன்னணியின் ஊடாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக ஒரு தியாகிகளாக, கட்டாயமாக அவர்கள் தியாகிகளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறது. முடிந்த வரையில் அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். ஆனால் காட்டிக் கொடுத்தவர்களும் இருந்திருக்கிறார்கள் உள்ளே. காட்டிக் கொடுத்தவர்கள் அனைவரும் உங்களுக்கு தெரியும், எல்லோரும் வெளியே சென்று விட்டார்கள், வெளியேற்றப்பட்டார்கள், சிலர் வெளியேறினார்கள். வெளியேறி வேறு கட்சிகளோடு இணைந்து கொண்டு தங்களது வருமானத்தையோ இல்லாவிட்டால் தங்களது வசதிகளையோ பெருக்கிக் கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. எனவே மக்கள் விடுதலை முன்னணி 60 வருட காலமாக மக்கள் விடுதலை முன்னணியின் உண்மையான அங்கத்தவர்கள் இந்த நாட்டுக்காக வாழ்பவர்கள் என்பதை எடுத்து எம்பிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். உதாரணமாக ஜனாதிபதி வரையில் என்பதை நான் இங்கே ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன்.